காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில நாம் நள சரிதத்தை தொடர்ந்து தர்மபுத்திரரை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அதிகாலையிலே சிந்திக்க வேண்டிய 4 பேர்களிலே இரண்டாவது இடத்தில் இருப்பவன் தர்மன். அவன் ஏன் தர்மன் என்று அழைக்கப்பட்டான் அப்படிங்கிறத பார்த்தோம். அவன் துளி கூட தர்ம பிசகில்லாதவன் அப்படிங்கிறதுக்கான சம்பவம் ஒன்றையும் பார்த்தோம். அதே நேரத்தில் அவனுக்கு பக்கபலமாக இருந்து அவன் தடுமாறும் பொழுதெல்லாம் அவனை கிருஷ்ணன் நெறிப்படுத்தி இருக்கிறான். கிருஷ்ணன் தர்மனை மட்டுமல்ல, அர்ஜுனனையும் மிக நெறிப்படுத்தி இருக்கிறான். கிருஷ்ணன் மட்டும் பாண்டவர்கள் பக்கம் இல்லாமல் போயிருந்தால் மகாபாரதத்திலே பாண்டவர்களால் வெற்றி பெற்றிருக்க முடியாது. சுருக்கமாக சொல்ல போனால் தர்மம் ஜெயித்திருக்காது, அதர்மம் ஜெயித்திருக்கும். அதுவே ஒரு பெரிய உதாரணமாக ஆகியிருக்கும். இன்றைக்கு இந்த உலகத்திலே நிறைய நல்லது கெட்டது இருந்தாலும் நாம் ஓரளவு மகிழ்ச்சியோடு சுதந்திரமாக வாழ்கின்ற இந்த வாழ்க்கைக்கு பின்புலத்திலே அந்த அறம் இருக்கிறதே, அதுதான் நம்மையெல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தர்மனை பற்றி நாம் தெரிந்து கொள்வதற்கு இன்னும் சில சம்பவங்கள். அந்த வகையில் நேற்று அவன் ஒரு பெரிய விருந்தளித்து அந்த விருந்தை நினைத்து கர்வம் கொண்ட ஒரு சம்பவத்தை நேற்று நான் சொன்னேன். அதாவது இந்த உலகத்திலேயே ஒரே நேரத்தில் இத்தனை பேருக்கு யாரும் சோறிட்டு இருக்க மாட்டார்கள், இவ்வளவு ஒரு பெரிய விருந்தை யாரும் தந்திருக்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு கர்வம் பட்டு கிருஷ்ணனிடமே அவன் உற்சாகமாக சொல்லும் பொழுது அந்த கர்வத்தை பங்கம் செய்ய கிருஷ்ணன் தீர்மானிக்கிறான். அதை எப்படி செய்தான், கர்வ பங்கம் எப்படி செய்தான் அப்படிங்கிறது தான் நாம் இன்னைக்கு பார்க்க போறோம். அவர்கள் ஒரு இடத்துல நின்று கொண்டு எல்லோரும் அந்த விருந்து சாப்பிடுவதை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது எல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பிட்டு முடித்த நிலையிலே எச்சில் இலைகள், அந்த இலைகளையும் அகற்றி கொண்டே வருகிறார்கள். அப்போ ஒரு கீரி பிள்ளை வருகிறது அந்த சாப்பாட்டு கூடத்துக்குள்ளே, பாப்பாட்டு பந்தலுக்குள்ளே வந்து அது ஒவ்வொருடைய இலையிலையும் புரண்டு புரண்டு எழுகிறது, எச்சில் இலையிலே. அந்த கீரி விசித்திரமாக இருக்கிறது பார்ப்பதற்கு. அந்த கீரியினுடைய சரிபாதி பாகம் தங்கம் போல ஜொலிக்கிறது, மறுபாதி தான் அதற்கே உண்டான கரு நிறத்திலே இருக்கிறது. அதனுடைய தோற்றம் ஒரு பக்கம், அடுத்து அது புரண்டு எழுகின்ற விதம். ஒரு கீரி தனக்கான உணவாக பாம்பை தேடும், சில விலங்குகளை தேடும். அதற்கு அது சாப்பாட்டுக்காக வந்திருக்கிறது. ஒரு நாய் வந்திருக்குன்னு சொன்னால் அது சாப்பாட்டுக்கு வந்திருக்குன்னு சொல்லலாம், ஒரு பூனை வந்திருக்குன்னாலும் சொல்லலாம். கீரி அப்படி அல்ல, அது மாமிச பட்சினி. அது இங்கே எச்சில் இலையிலே புரளுகிறதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆச்சரியத்தோடு பார்க்கிறான். கண்ணன் மட்டும் மௌனமாக ஒரு புன்னகையோடு அந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறான். ஒரு ஆச்சரியம் பாருங்கள், அந்த கீரி பேசுகிறது. அதுவும் பாண்டவர்கள் காதில் விழுகின்றபடி பேசுகிறது. எப்படி பேசுகிறது தெரியுமா? நானும் புரண்டு புரண்டு பார்க்கிறேன், இந்த மறுபாதி எனக்கு தங்கமாகவே ஆகலையே. என்னதான் இருந்தாலும் குருக்ஷேத்திரத்தில் இருக்கக்கூடிய அந்த அந்தணன் வீட்டு விருந்து இருக்கிறது அல்லவா, அதுக்கு இணையெல்லாம் இது இல்லை என்று சொல்லி அது அகல பார்க்கிறது. அது சொன்னதை கேட்ட உடனே தர்மனுக்கு யாரோ நெஞ்சில் குத்தியது போல் இருக்கிறது. என்னடா அது, முதலில் வந்தது ஒரு பாதி தங்கமாக இருக்கிறது, புரண்டது, பேசுகிறது, பேசும் பொழுது குருட்சேத்திரத்து அந்தணன் வீட்டு விருந்து என்று சொல்லுகிறது. அது என்ன? யார் அந்த குருட்சேத்திரத்து அந்தணன்? அவன் அப்படி என்ன விருந்து கொடுத்தான்? அதற்கு பின்புலத்தில் என்ன இருக்கிறது? இதையெல்லாம் தெரிந்துக்கிற ஆவல் தர்மனுக்கு உண்டாகி அந்த கீரி அங்கிருந்து நகலும் போது நெல் கீரி என்று சொல்லி அதோடு பேசத் தொடங்குகிறான் தர்மன். அதுவும் நிற்கிறது. நீ என்ன சொன்னாய், எனக்கு புரியவில்லை, நீ யார் அப்படின்னு கேட்கும் பொழுது, நான் யாராக இருந்தால் என்ன, குருட்சேத்திரத்திலே நான் இருந்தேன், அங்கே ஒரு அந்தணன், அந்த அந்தணன் தான் சாப்பிடுவதற்கென்று ஒரு கைப்பிடி மாவு வைத்துக் கொண்டிருந்தான். அப்படி அவன் அதை ரொட்டி செய்து சாப்பிடலாம் என்று முனையும் பொழுது பசி என்று சொல்லி சிலர் வந்தார்கள். அவன் அப்படியே தூக்கி அவர்கள் கையிலே அதை கொடுத்து விட்டான். அப்பொழுது அந்த மாவிலே ஒரு துளி கீழே சிந்தியது. அந்த சிந்தியது அது அதன் மேலே என்னுடைய மேனி பட்டுவிட்டது. அப்படி பட்ட மாத்திரத்திலே என்னுடைய மேனி தங்கமாக மாறிவிட்டது. ஒரு பகுதி மட்டுமே, மறுபகுதிக்கு அங்கே இல்லை. எனக்கு அப்பொழுதுதான் தெரிந்தது, தர்ம சிந்தையோடு ஒருவன் எந்த விதமான அகம்பாவமும் இல்லாமல் செய்கின்ற தர்மம் இருக்கிறதே, அது தங்கம் போன்றது, தங்கத்திற்கும் மேலானது, அதுதான் என்னையும் தங்கமாக்கி இருக்கிறது என்று தெரிந்தது. சரி, மறுபாதி தங்கமாக வேண்டும், அதுக்கு என்ன செய்யலாம் போது, இதே போல் யார் தர்மம் செய்கிறார்களோ தான் என்கின்ற அகந்தை இன்று தனக்கு பசித்தாலும் பரவாயில்லை என்று பிறருக்கு கொடுக்கக்கூடியவர்கள், அதுதான் தங்கமான செயல் அப்படின்னும் பொழுது, தர்மன் தர்மம் செய்கிறான், விருந்தளிக்கிறான்னு கேள்விப்பட்டு இங்கே வந்தேன். எத்தனை இலையிலே புரண்டாலும் எனக்கு எதுவுமே ஆகவில்லை. ஆக இந்த சாப்பாடு இங்கே சாப்பிட்டவர்கள் ருசித்து சாப்பிட்டிருக்கலாம், ஆனால் அதிலே ஒரு பெரிய தர்மம் இல்லை, ஒரு பெரிய தாக்கம் இல்லை. இதை செய்த நீயும் கூட எதையும் இழக்கவில்லை. நீ இதன் மூலமாக உன்னுடைய பவிசை காட்டிக் கொண்டாய், அதனாலதான் எனக்கு நடக்கலை போல இருக்கு அப்படின்னு சொல்லி அது போட்டு உடைக்கிறது. அதற்கு பிறகு அந்த கதை போகும். அது ஒரு கந்தர்வன் சாபத்தினாலே அந்த மாதிரி ஆனது அப்படின்னுலாம் அந்த கதையில பல விஷயங்கள் உண்டு. ஆனால் அது சொன்ன கருத்து அது தர்மனுடைய நெஞ்சை தொட்டு விடுகிறது.
இது கிருஷ்ணனுடைய ஏற்பாடு. கிருஷ்ணன் மர்மமாக சிரிக்கிறான். உடனே கிருஷ்ணனை தர்மன் பார்க்கிறான். கிருஷ்ணா, ஒரு கீரி எனக்கு பாடம் நடத்தி விட்டது, எனக்கு புரிந்தது. உலகத்துக்கே படி அளக்கின்ற உன்னை பக்கத்திலே வைத்துக்கொண்டு ஒரு ஊருக்கு படி அளந்த நான் அதை பெரிதாக நினைத்து விட்டேன். என்னுடைய கர்வத்தை ஒரு கீரியை வைத்துக்கொண்டு நீ எனக்கு உணர்த்தி விட்டாய். நான் இதை என்றைக்கும் மறக்க மாட்டேன். நான் செய்தது தவறு. இனி இதுபோல் நான் கர்வப்பட மாட்டேன். நான் எந்த செயல் செய்தாலும் அந்த செயலுக்கு பின்னாலே நீ இருக்கிறாய், உன் அருள் இருக்கிறது. இது நீ அளித்த உடல், நீ அளித்த உயிர், நீ அளித்த உணர்வு. நான் எதை செய்தாலும் அது நீ செய்தது. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் என்று எதற்கு சொல்லுகிறார்கள் என்று எனக்கு இப்பொழுதுதான் புரிகிறது. நாம் எதை செய்தாலும் அதை கிருஷ்ணன் செய்கிறான் என்று கிருஷ்ணனுக்கு அர்ப்பணித்து விட வேண்டும். அப்படி அர்ப்பணித்து விட்டு செய்கின்ற காரியங்கள் இருக்கின்றதே, அது நல்லதாக இருந்தாலும் தீயதாக இருந்தாலும் அது அவனை சென்று சேர்ந்து விடும், எங்களை எதுவுமே செய்யாது. இப்படி பல உண்மைகளை நான் இந்த இடத்துல தெரிந்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தர்மன் ஒரு விளக்கமும் கொடுத்து தன் தவறை ஒப்புக்கொண்டு தன்னை மாற்றிக்கொண்டான். அவன் நான் ஒரு பெரிய ராஜா, என்ன நீ அப்படின்லாம் அவன் இந்த இடத்துல சண்டை போடலை, கேள்வி கேட்கல. ஒரு கீரி எனக்கு புத்தி சொல்லலாமா அப்படின்னு நினைக்கல. இத்தனைக்கும் அவன் தெரிந்து கர்வப்படவில்லை. அதாவது ஒரு தன்னை மீறின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி அது வந்து விட்டது. ஆனால் அது கூட கூடாது அப்படின்னு அதற்கு பிறகு அவனுக்கு புரிந்தது. அதற்கு காரணம் கிருஷ்ணன். கிருஷ்ணன் பஞ்சபாண்டவர்களை முக்கியமான கட்டங்கள் பலவற்றிலும் இப்படித்தான் வழி நடத்தி இருக்கிறான். அதனால தான் இந்த 4 பேர் பட்டியலிலே கிருஷ்ணனும் பெரிய அளவிலே சிந்திக்க வேண்டியவனாக இருக்கிறான். பெரியவர் தர்மனை தொட்டுட்டு கிருஷ்ணங்கிட்ட வர்றார். கிருஷ்ணங்கிட்ட வரும்பொழுது கிருஷ்ணனை பற்றி எனக்கு தெரிந்து நான் பல ஆண்டுகளாக பெரியவரை பற்றி சிந்தித்து இந்த நிகழ்ச்சியில பேசி கொண்டிருக்கிறேன். அவருடைய வாழ்க்கையில் நடந்த பல சம்பவங்கள், அவராலே பிறருக்கு ஏற்பட்ட அனுபவங்கள், நிறைய விஷயங்கள் இதில் நான் பகிர்ந்திருக்கேன். அந்த அடிப்படையில் சொல்கிறேன். அவர் நிறைய பேசியிருந்தாலும் ரொம்ப வியந்தது எனக்கு தெரிந்த 2 பேரிடம். ஒன்று பிள்ளையார் பற்றி அவர் நிறைய பேசியிருக்கிறார். அடுத்து கிருஷ்ணனை பற்றி அவர் நிறைய சிந்தித்திருக்கிறார். கிருஷ்ணனை பற்றி பேசும்பொழுது அவர்கிட்ட இருந்து ரொம்ப அற்புதமான கருத்துக்கள், யாரும் பார்க்காத கோணத்தில் கிருஷ்ணனை பார்த்து கிருஷ்ணனை வியந்து ரொம்ப எளிமையாக கிருஷ்ணனை நமக்கு புரிய வைத்திருக்கிறார். அது கிருஷ்ணன் எப்படிப்பட்டவன், எவ்வளவு சிறப்பு மிகுந்தவன் அப்படிங்கிறதையெல்லாம் அது நமக்கு சொல்லுவதாக இருக்கிறது. அப்படி என்ன அவர் கிருஷ்ணனை பற்றி, இப்போ நாம் தர்மபுத்திரனை பார்த்து முடிச்சிட்டோம். அதாவது 4 பேரில் 2 பேர், ஒன்று நளனை பார்த்தாச்சு, அடுத்து தர்மபுத்திரனை பார்த்தாச்சு. இப்போது கிருஷ்ணனை பிரத்யேகமாக பார்க்க போகிறோம். கிருஷ்ணனுடைய பிரத்யேக சிறப்புகள் இருக்கு இல்லையா, அவைகளை பார்க்க போகிறோம். அது என்ன, நாளை வரை காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.